அனைவருக்கும் வணக்கம். அபிஜித் நட்சத்திரம்னா என்ன? அபிஜித் நட்சத்திரம் ஜூன் மாதத்தில் எந்த நேரத்தில் வருது? அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறதுல என்னென்ன செய்ய வேண்டும்? அது எந்த நேரத்தில் நமக்கு வரும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது மொத்தம் நமக்கு இருபத்தேழு நட்சத்திரம் இருக்கும். அதில் இருபத்தெட்டாவது நட்சத்திரம் தான் அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து இடைப்பட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வெற்றியை குறிக்கக்கூடியது. அபிஜித் அப்படிங்கிறது வந்து வெற்றி. இது எப்போது வரும் அப்படின்னா அபிஜித் நட்சத்திரம் என்றால் என்ன, அதோட முகூர்த்த நேரம் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். எப்படி வந்து நம்ம சூரிய உதயம் ஆரம்பிப்பதற்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்த நேரத்தை நம்ம கணக்கிடுவோமோ அதே போல் சூரிய உதயம் ஆரம்பித்த பிறகு ஆறு மணி நேரம் கழித்து வருவதுதான் அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதாவது உச்சி வெயில் நம்ம சொல்லுவோம்ல, உச்சி காலை பொழுது சொல்லுவோம்ல, அந்த நேரம்தான். அதாவது நண்பகல், அதாவது பகல் அந்த உச்சி வேளையில் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. அதில் முக்கியமான நேரம் எந்த நேரம் அப்படின்னா பதினொன்று ஐம்பதுலேருந்து பன்னிரெண்டு பத்து. இதுதான் பார்த்தீங்கன்னா மெயினான முகூர்த்த நேரம். அதாவது நண்பகல் வந்து பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை இருக்குங்கிறது சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக பதினொன்று ஐம்பதுலேருந்து பன்னிரெண்டு பத்து வரை ரொம்ப முக்கியமான சிறப்பான நேரம். இந்த நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு செயல் செய்தாலும் அதற்கு தோஷம் எதுவுமே பார்க்க தேவையில்லை. எப்படி நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து நேரம் காலம் நம்ம பார்க்க மாட்டோமோ அதே போல் இந்த அபிஜித் நட்சத்திர முகூர்த்த நேரத்தில் நம்ம தோஷம் நேரம் இதெல்லாம் பார்க்க தேவையில்லை. நல்ல நேரம் கெட்ட நேரம் எதுவுமே பார்க்க தேவையில்லை. நம்ம எந்த செயலாக இருந்தாலும் தொடங்கலாம். அதாவது உச்சி வெயில் நேரத்தில் எந்த ஒரு செயல், அதாவது நம்ம என்னென்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு ஒரு இன்டர்வியூ போனோம் அப்படின்னா நீங்கள் இந்த நேரத்தில் போனால் அது சக்ஸஸ் ஆகும். அதே போல் நீங்கள் ஒரு செயல் செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ஏதாவது ஒரு புதிதாக பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் செய்யும்போது அது வெற்றியை குறிக்கும். அதே போல் இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் பிறக்கிற குழந்தைங்கள், அதாவது அது எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா நண்பகல் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணிக்குள்ளே பிறக்கின்ற குழந்தைகள் தினம்தோறும், இது வந்து நமக்கு தினந்தோறும் மாசத்துல ஒரு முறை அல்லது இரண்டு முறை பார்த்தீங்கன்னா முகூர்த்த நேரம், அதற்கான ஒரு நேரம் வரும். அந்த நேரமும் நம்ம பார்க்கலாம். இது வந்து நம்ம தினசரி திங்கட்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, எல்லா கிழமையும் மொத்தம் ஏழு நாட்கள் இருக்கு இல்லையா, எல்லா கிழமைகள் எல்லா கிழமைகளிலும் உச்சிவேல் பன்னெண்டு டு ஒன் ஒரு மணி வரை நமக்கு அபிஜித் நட்சத்திரம் நேரம். இந்த நேரத்தில் நம்ம எந்த செயல் செய்தாலும் நமக்கு வெற்றி தான் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாதத்தில் இரண்டு முறை வரும் அல்லது ஒரு முறை வரும். அது எந்த நேரம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதே போல் பார்த்தீங்கன்னா அபிஜித் நட்சத்திரத்தில் பிறக்கிற குழந்தை வந்து வெற்றியாளராக இருக்கும், தொட்டதெல்லாம் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதாவது அவங்க வந்து நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பாங்க, நல்ல ஒரு வேலையில் அவங்க வந்து நல்ல சம்பளத்தில் அல்லது நல்ல தொழிலதிபராக இருப்பாங்க. அந்த மாதிரியும் நமக்கு வந்து சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது இதில் வந்து செய்கின்ற செயல் எல்லாமே நமக்கு வெற்றியை குறிக்கிறது அப்படிங்கிறது சொல்கிறதுனால நம்ம வந்து நிறைய தடைகள் இருக்கும் பார்த்தீங்களா. நமக்கு வந்து ஏதாவது ஒரு செயல் செய்வோம், நமக்கு தடைகளாக இருக்கும் பார்த்தீங்களா. அப்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த நேரம் பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு வந்து தடைகள் இல்லாமல் வெற்றியை குறிக்கும். இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ ஜூன் மாதத்தில் அபிஜித் முகூர்த்த நேரம் எந்த நேரத்தில் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஜூன் மாதம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை வந்து ஆறு எட்டு பிஎம், அதாவது மாலை நேரம் ஆறு மணிக்கு மேலே ஆறு எட்டு பிஎம் அந்த நேரத்தில் தொடங்கி ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டு ஒன்று ஏஎம்க்கு நமக்கு வந்து நிறைவு ஆகுது. அதாவது சனிக்கிழமை மாலை நேரம் ஆறு எட்டுக்கு தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை காலை அதிகாலை ரெண்டு ஒன்று வரை நமக்கு வந்து நிறைவாகுது. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா மிகவும் அற்புதமான நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் செய்கின்ற வழிபாடாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு செயல் செய்தாலும் சரி, ஏதாவது ஒரு பொருள் தங்கமோ வெள்ளியோ வைரமோ ஏதோ ஒன்று வாங்கினாலும் சரி, இந்த நேரத்தில் வாங்குவது ரொம்ப சிறப்பு. அதாவது சனிக்கிழமை இரவு நேரத்தில் நீங்கள் அந்த நேரம் ஃபுல்லாக இருக்குது. ஆறு மணிக்கு மேலே நமக்கு அபிஜித் நட்சத்திரம் முகூர்த்த நேரம் தொடங்குது இல்லையா? அந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது புதிதாக பொருள் வாங்குறது, இல்லை ஏதாவது ஒரு சேல் செய்கிறது, ஏதாவது தொடங்குவது, இதெல்லாம் இந்த நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு எல்லா தெய்வத்தையுமே நம்ம வழிபாடு செய்வதற்கு உகந்ததான். அதில் முக்கியமாக திருமாலோட வழிபாடு ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குது. கிருஷ்ணரோட வழிபாடும் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குது. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை இந்த நேரத்தில் வழிபாடு செய்வது உங்களுக்கு வந்து காரிய வசியமாகும். அதாவது நம்ம செய்கின்ற செயல் வந்து நமக்கு சீக்கிரமாக நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் இந்த நேரத்தை வந்து பயன்படுத்தி வழிபாடு செய்யுங்க. வெற்றி மேல் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த நேரத்தை பயன்படுத்தும் போது நம்ம ரொம்ப புத்திசாலித்தனமாக நம்ம முடிவு எடுக்க முடியும். இந்த குழந்தைங்கள் பிறக்கிறாங்க சொல்லுங்க, அவங்களாம் ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. கல்வியில் ரொம்ப உயர்ந்தவர்களாக வருவாங்க. அதனால் புத்திசாலித்தனம் நமக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த நேரத்தில் நம்ம எந்த ஒரு யோசனை செய்தாலும் ரொம்ப நல்ல ஒரு முடிவு எடுப்போம். அதனால் வந்து ஏதாவது ஒரு செயல் நீங்கள் செய்யணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இன்னமும் நம்ம அபிஜித் முகூர்த்த நேரத்தை பற்றி நம்ம நிறைய பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.